காலை வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து இது இந்த தீர்ப்பு எப்படின்னா, வழக்கறிஞர்களுடைய பிள்ளைகள், வழக்கறிஞர் நண்பர்களுடைய பிள்ளைகள், உறவின் பிள்ளைகள், இவர்களுக்கெல்லாம் இந்த ஸ்போர்ட்ஸில் பார்ட்டிசிபேஷன் பண்ண வாய்ப்பு கிடைக்கும்போது அந்த வாய்ப்புகளை, அதாவது state level, district level, all India லெவலில் போகும்போது இந்த நண்டு மாதிரி கையை பிடிச்சி இழுத்துட்டு வேறு யாராவது செலக்ட் பண்ணுற இன்டென்ஷனோட பல ஹர்டல்ஸ் கிரியேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் என்ன செய்யணுன்றதுக்கு இந்த தீர்ப்பு உங்களுக்கு ரொம்ப உதவும். இது வந்து AIR 2024, AIR 2024 Madras 324, Madras 324, Master Albrecht Abe AAS versus Saint Michael's Academy, Tamil Nadu. இந்த குழந்தை வந்து 13 வயசு தான். அவர் வந்து 8th standard படிக்கிறாரு. அந்த ஸ்கூலில் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது ஏற்கனவே ஒரு வாட்டி அவர் பார்ட்டிசிபேட் பண்ணி சில்வர் மெடல் வாங்கிட்டார். செகண்ட் இயரில் வந்து அது நெக்ஸ்ட் இயரில் அவர் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது அவருக்கு வயசு 13 தான், அவர் 50 கிலோ இருக்கார் வெயிட்டு, அதனால் அவர் செலக்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு CISCE அது வந்து அவங்க ஒரு சர்க்குலர் வச்சுருக்காங்க. அந்த சர்க்குலரில் இவனுக்கு வந்து அந்த கேட்டகரியில் வரலை அப்படின்னு அவரை செலக்ட் பண்ணலை. ஸோ அது வந்து writ of mandamus, writ of certiorari போட்டிருக்காங்க, செர்சோரிஃபைடு மேண்டமஸ். இது வந்து ஜஸ்டிஸ் தண்டபாணி அவர்கள் வந்து ஒரு பொண்ணு, 14 வயசு பொண்ணு, 50 கிலோ வெயிட்டாக இருக்கிற பொண்ணுக்கு வந்து நீங்கள் பாக்ஸிங்கில் அலோவ் பண்ணியிருக்கீங்க, அதே வந்து இந்த தம்பிக்கும் கொடுத்துருக்கலாம், அதனால் இதை டிஸ்கிரிமினேட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அந்த சர்க்குலரை வந்து குவாஷ் பண்ணிட்டார். அது சர்க்குலர் டேட்டட் வந்து 13/9/2024 வழங்கப்பட்ட அந்த சர்க்குலரை கேன்சல் பண்ணிட்டு அந்த தம்பியை வந்து அண்டர் 14 இயர்ஸில் அவரை பாக்ஸிங் பண்ணுறதுக்கு அனுமதிச்சு கொடுத்துருக்காங்க. இதுதான் ரொம்ப விஷயம். இதில் தான் நம்ம ஒரு கோல்டு மெடலோ வாய்ப்பு இழந்தோம், அது வெயிட் பிரச்சனையில் என்னவோ பார்க்கலாம். அதுதான் இது என்னன்னா, இதெல்லாம் நீங்கள் பார்த்து வச்சுங்க. இது பாருங்கள், அது என்ன CISC circular என்ன, இந்த சென்ட் மைக்கேல்ஸ் அகாடமி ஸ்கூல் எங்கே இருக்குது, இந்த தகவல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு தீர்ப்பு ரொம்ப உதவும். அது இல்லாமல் நம்ம வழக்கறிஞர்களில் யார் யாரெல்லாம் பாக்ஸர்ஸ் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா, எனக்கு தெரிஞ்சு முதல் பாக்ஸர் வந்து எனக்கு தெரிஞ்சு வழக்கறிஞரில் சுபாஷ் சந்திர போஸ். அவர் வந்து 5 முறை ரேவ் பகுதியில் வந்து கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதனகோபால், அவர் ஸ்ரீநகரில் வச்சு சுட்டுட்டாங்கம்மா. அவரும் ஒரு பாக்ஸரு. அப்புறம் நான் நிறைய நண்பர்கள் இருக்காங்க பாக்ஸர்ஸ் எல்லாம். அவங்களுக்கெல்லாம் பாக்ஸர் கோட்டாவில் தான் அவங்களுக்கு வந்து லா காலேஜில் சீட்டு கிடச்சி சில பேருக்கு. நான் வந்து பார்ட்டிசிபேட்லாம் பண்ணல, வறுமையின் காரணமாக. அந்த முட்டை பாலெல்லாம் குடிக்கணும்னாங்க. அதெல்லாம் சிம்பிளாக கற்றுட்டு விட்டாச்சு. ஆனால் என்னுடைய ஜூனியர் லாவண்யான்னு உமன் லாயர் அசோசியேஷனில் மெம்பராக இருக்காங்க. அவங்க வந்து பாக்ஸிங் கோட்டாவில் தான் அவங்களுக்கு சீட்டு கிடச்சி. என் பொண்ணு, அந்த பொண்ணு, இன்னொரு பொண்ணு இப்போ வந்து ஜெயிலராக இருக்காங்க. ஒரு லேடி, அவங்க பேர் டக்குன்னு ஞாபகம் இல்லை. அவங்க 3 பேரும் ஒரே நேரத்தில் பரீட்சை எழுதிட்டு நண்பர் உதயகுமார் வீட்டில் சாப்பிட்டோம். அதில் வந்து அந்த 2 பேர் செலக்ட் ஆகிட்டாங்க மெரிட்டில். லா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருந்து என் பொண்ணு அலமேலு சாருக்கு தெரியும், அந்த பொண்ணு இன்னொரு பொண்ணும். ஆனால் இந்த லாவண்யா வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்துச்சு. பட் அவர் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வாங்கி அவங்க ப்ராக்டிஸ்க்கு வந்து இன்னும் நிறைய வருஷம் ஆகிடுச்சு. இது ஒரு உங்களுக்கு தகவல். தமிழா தமிழ் வாதாடு யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். காலை வணக்கம்.